ஓம் அவிநாசி ஈசா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசா போற்றி போற்றி. உள்ள கருவியே உண்மை வாதம் அன்றி கொல்ல கிடையாதடி கூதம்பாய் கொல்ல கிடையாதடி. பெண்ணாலே வாதம் பிறப்பதே அல்லாமல் மண்ணாலே இல்லையடி கூதம்பாய் மண்ணாலே இல்லையடி. ஐந்து சரக்கோடு விந்து நாதம் சேரில் வெந்திடும் லோகமடி கூதம்பாய் வெந்திடும் லோகமடி. முப்பினி தன்னை அறியாத மூடர்கள் எப்பினி தீர்ப்பாரடி கூதம்பாய் எப்பினி தீர்ப்பாரடி. எட்டெட்டும் கட்டியிருக்குமேர் தீயினில் விட்டோடும் நோய்களெல்லாம் கூதம்பாய் விட்டோடும் நோய்களெல்லாம். நாடி ஓருவது நன்காயறிந்திடில் ஓடிவிடும் பிணியே கூதம்பாய் ஓடிவிடும் பிணியே. சத்த வகை தாது தன்னை அறிந்தவன் சுத்த வைத்தியனே கூதம்பாய் சுத்த வைத்தியனே. வாயு ஒரு பத்தும் வாய்த்த நிலை கண்டோனாயுள்ளறிவானடி கூதம்பாயாயுள்ளறிவானடி. ஆயுள் வேதப்படி அவிழ்த முடித்திடு மாயும் வியாதியடி கூதம்பாய் மாயும் வியாதியடி. பொற்பாந்த முப்பூவை போதம் போசித்தவர் கற்பாந்தம் வாழ்வாரடி கூதம்பாய் கற்பாந்தம் வாழ்வாரடி. வேவாத முப்பூவை வேண்டி உண்டார் பாரில் சாவாமல் வாழ்வாரடி கூதம்பாய் சாவாமல் வாழ்வாரடி. விந்து வீடார்களே வெடிய சுடலையில் வெந்து விடார்களடி கூதம்பாய் வெந்து விடார்களடி. தொல்லை சடம் விட்டு சுட்ட சடம் கொண்டோர் எல்லையில் வாழ்வாரடி கூதம்பாய் எல்லையில் வாழ்வாரடி. தோற்பையை நீக்கினர் சோதிப்பை கொண்டவர் மேற்பை நஞ்சுண்பாரடி கூதம்பாய் மேற்பை நஞ்சுண்பாரடி. மாற்றினை ஏற்றவயங்கும் நெடியோர்களை வெல்வாரடி கூதம்பாய் கூற்றினை வெல்வாரடி. கோயில் பல தேடி கும்பிட்ட தாழ் உனக்கேயும் பலன் வருமோ கூதம்பாய் ஏயும் பலன் வருமோ. சித்தத்தலம் போல தெய்வம் இருக்கின்ற சுத்தத்தலங்களுண்டோ கூதம்பாய் சுத்தத்தலங்களுண்டோ. மெய்த்தலத்தில்லாத மெய்ப்பொருளானவர் பொய்த்தலத்தை வத்துண்டோ கூதம்பாய் பொய்த்தலத்தை வத்துண்டோ. சிற்பர்கள் கட்டும் திருக்கோயில் உள்ளாக தற்பரம் வாழ்வதுண்டோ கூதம்பாய் தற்பரம் வாழ்வதுண்டோ. தன்னாலுண்டாம் சிட்டி தன்னாலே சிட்டித்த புன்கோயில் உள்ளவன் யார் கூதம்பாய் புன்கோயில் உள்ளவன் யார். புன்கோயில் உள்ளவன் யார் கூதம்பாய் புன்கோயில் உள்ளவன் யார். ஓம் அவிநாசி ஈசா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசா போற்றி போற்றி.